வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 95 சென்ட்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோடு மேலே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா 140 அடி வருங்க ரோடு பேஸுங்க. கரெக்டாக குடிமங்கலம் 4 ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 2 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. இந்த லேண்டில் வந்து கிணறோ சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. கம்பெனி கட்டுறதுக்கு, குடோன் கட்டுறதுக்குங்க, கல்யாண மண்டபத்துக்கு எல்லாத்துக்கும் செட் ஆகுங்க. மொத்த ஏரியா வந்து 95 சென்ட்டுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடகோட்டில் வந்துங்க கிழமேக்கு வந்து ரெடிமேட் காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. நம்ம வாங்கி பென்சிங் பண்ணுற அப்படி இருந்ததுன்னா மேவரமும் கிழவரும் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு கம்பெனி குடோன் பர்பஸ்க்கெல்லாம் ஏற்ற பூமிங்க. 2 பேர் 3 பேர் சேர்ந்து கூட வாங்கி போட்டோம்னா நான் நல்ல விலைக்கு சேல் பண்ணிடலாங்க. இதுக்கு மேவரம் வந்து ஒரு ஏக்கரை இப்போ தான் சேல் ஆகிருக்குதுங்க. இந்த லேண்ட் வந்து அது கிழவரத்துக்கிற லேண்டுங்க. அது வந்து கார்னர் சைட்டுங்க. இந்த பைக் போயிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட் ரோடுங்க. கரெக்டாக குடிமங்கலம் ரோடு வந்து இங்கேருந்து கரெக்டாக 2 கிலோமீட்டருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக 95 சென்ட் சேர்த்து 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மடி விலை பேசலாங்க. முன்னாடி மட்டும் கொஞ்சம் மண் கொட்டிக்கிறாங்க. இந்த பாலத்துக்கு அந்த பக்கமே லேண்ட் ஸ்டார்ட் ஆயிருங்க. இந்த கல் உணிக்கிறாங்களே, இந்த கல்லுலேருந்து பார்த்தீங்கன்னா வடவரந்த லேண்டுங்க. நம்ம வாங்கி ஒரு பென்சிங் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி இருக்குங்க. வடவர சைடு மட்டும் ரெடிமேட் காம்பவுண்ட் இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து 95 சென்ட்டுங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 1.5 கோடி ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.